ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க 10 அவதாரம் உடைய நடைபாதை எதுன்ட்டு. அந்த நடைபாதையை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முடிவில் உங்களுக்கு இருக்கிற பல சந்தேகங்கள் தீர்ந்திருக்கும். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். திருப்பதினாலே முதல் பிரச்சனை, யாருக்குமே டிக்கெட் கிடைக்காது, ஃப்ரீ தரிசனம் தான் போகணும். அந்த ஃப்ரீ தரிசனம் எப்படி சுலபமாக போகலான்றதை பார்க்கலாம். நம்ம இப்போ இங்கே நிற்கிற இடம் தான் திருப்பதி பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே நீங்கள் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பில்டிங் தெரியும். அந்த பில்டிங்கில் தான் உங்களுக்கு ஃப்ரீ தரிசனத்துக்கான டிக்கெட்டும் கொடுக்குறாங்க. இந்த பில்டிங் உள்ளே என்ட்ரு ஆனதுமே நீங்கள் லெஃப்ட் சைடு திரும்பி போனீங்கன்னா நீங்கள் டிக்கெட் கொடுக்குற க்யூக்கு போயிடலாம்.
வா கேட்கலாம் வா.
நீங்கள் வீக் டேஸில் பிளான் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கவுண்டர்லாம் ஃப்ரீயாகவே இருக்கும். உங்களுக்கு சுலபமாகவே டிக்கெட் கிடச்சிடும். நாங்கள் எடுத்த டைமிங் பார்த்தீங்கன்னா 1:55க்கு டிக்கெட் எடுத்தோம். தரிசனம் டைமிங் நைட்டு 8 மணிக்கு எங்களுக்கு போட்டிருந்தாங்க. இந்த நைட்டு டோக்கன் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா நைட்டு 12 1 மணி அளவுலேருந்தே உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்கள் இப்போ பார்க்குற இடம் தான் அல்லிப்பிரி நடைபாதைக்கான தொடக்கம் இடம். இங்கே நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 10 to 15 மினிட்ஸ்லேயே ரீச் ஆகிடலாம். நைட் டைமுன்றதுனால யாருமே மலை மேலே ஏற அலௌடு இல்லை. அதனால தான் இங்கே பார்க்குறீங்க லைனில் வண்டி நிற்கிது. எல்லா வண்டியுமே 3:30 4 o'clock மேலே தான் அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் இப்போ பார்க்குற இடம் தான் ஃபுட்பாத்துடைய என்ட்ரன்ஸு. அதுவுமே கேட்டு பூட்டி தான் இருக்குது. இதுவுமே 4 மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேகேஜ் கலெக்ஷன் சென்டர் இருக்கும். இந்த இடத்துல உங்களுடைய ஹெவி வெயிட்டாக இருக்கிற பேக்லாம் போட்டிங்கன்னா அது மேலே வந்துடும். நீங்களும் சுலபமாகவே ஏறி மேலே வந்துடலாம். இங்கேயுமே ஒரு ஸ்லிப் கொடுப்பாங்க. அந்த ஸ்லிப்பை நம்ம பத்திரமா வைக்கணும். அது இருந்தால் தான் மேலே வாங்க முடியும்.
எங்கடா லெஃப்ட்டு.
திருப்பதி திருமலை ஏழுமலையான தரிசிக்க நம்மளுடைய மலைப்பாதைக்கான முதல் பயணம் இந்த இடத்துலேருந்து தான் தொடங்குது. மலைப்பாதைக்கான முதல் படி இந்த இடத்துலேருந்து தான் ஆரம்பம். இந்த இடத்துல எல்லாரும் கற்பூரம் ஏற்றி சாமியை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய நடைப்பயணத்தை தொடங்குறாங்க. இந்த மலை பயணம் நடைபாதையாக போகிறவங்களுக்கு பல பேருக்கு பல காரணம் இருக்கும். ஆனால் எல்லாருமே போகிறது அந்த ஏழுமலையானுடைய தரிசனத்துக்காக தான். இந்த சேச்சாசலம் மலைத்தொடரில் நம்ம 7 குன்றுகள், அதாவது 7 மலைகளை கடந்து தான் போய் தரிசனத்துக்கு போக போகிறோம். இந்த மலைத்தொடரில் மொத்தம் 5 கோபுரம் இருக்குது. இந்த 5 கோபுரம் வழியாக தான் நம்ம ஒன்று ஒன்றா கடந்து போக போகிறோம். இந்த 5 கோபுரமும் நம்ம 3550 படிகளும் 9.5 கிலோமீட்டர் தொலைவை நம்ம கடந்து போகணும். கரெக்டாக சொல்லணும்னா நம்மளுடைய மலைப்பாதைக்கான பயணம் இங்கேருந்து ஆரம்பிக்குது. உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே போர்டும் வச்சுருப்பாங்க.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சாஷ்டாங்கமாக வணங்குறதுக்கான ஒரு கல்வெட்டு அமைக்கப்பட்டிருக்கும். இந்த இடத்துல நம்ம சாஷ்டாங்கமாக ராஜகோபுரத்தை நோக்கி வணங்கிட்டு இங்கேருந்து படியேற ஆரம்பிப்போம். நம்மளுடைய முதல் கோபுரம் ராஜகோபுரம். ராஜகோபுரம் வெளியிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த இடம் எவ்வளோ தொலைவில் இருக்குன்றதும் போட்டிருப்பாங்க. பக்தர்களுக்கான ஒரு முக்கிய அறிவிப்பு பலகையும் இங்கே வச்சுருப்பாங்க. நம்ம ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது இந்த போர்டு தான். இதில் வந்து பிபி, ஹார்ட்டு, லங்ஸ் டிசீஸ் இருக்கிறவங்க இந்த மலையை ஏற வேணாம் அப்படின்றது போட்டிருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ கடினமாகவே இருக்கும். நீங்களே போக போக பார்ப்பீங்க. நம்ம கரெக்டாக 5:53 ஏற ஆரம்பிக்கிறோம். எவ்வளோ நேரத்தில் நம்மளால் ஏற முடியுதுன்றதையும் நம்ம பார்க்கலாம். ராஜகோபுரம் நுழைவாயிலில் நம்ம இப்போது என்ட்ராகிறோம். நீங்கள் ஆரம்பத்திலேயே அந்த காலத்துக்கான கல்வெட்டுகளும் சிற்பக்கலைகளுமே பார்க்கலாம். அதெல்லாம் ரொம்பவே நீங்கள் ரசிச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஏறுற களைப்பும் அதிகம் தெரியாது. நீங்கள் மலை ஏறும்போது இந்த மாதிரி பக்தர்களுடைய கோஷத்தை நல்லாவே கேட்கலாம். இங்கே பாருங்கள், படியில் வந்து 5ன்ட்டு போட்டிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் ஏற ஏற எத்தனை படி நீங்கள் ஏறுறீங்கன்றது இங்கே படிக்கட்டுலேயே கல்வெட்டில் இருக்கும். அது இல்லாமல் பக்கத்தில் போர்டும் வச்சுருப்பாங்க. நீங்கள் அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இன்னும் நம்ம எவ்வளோ ஏறணும், எவ்வளோ நம்ம ஏறி வந்திருக்குன்ற விவரத்தை. ஆரம்பத்தில் 10 அவதாரங்கள் உள்ள நடைபாதைன்ட்டு சொல்லியிருந்தேன். அதில் முதல் அவதாரம் சிலை தான் இந்த ராஜகோபுரம் தாண்டி இருக்குது. நம்ம இப்போ பார்க்குறது முதல் அவதாரமான மக்ஷ அவதாரம் தான் பார்க்குறோம். இப்போ நம்ம 40 படி கடந்திருக்கோம். இதுக்கு மேலேயே நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இன்னும் போக போக இதோட நெட்டாகவே உங்களுக்கு இருக்கும். நீங்களே போக போக நானும் காமிக்கிறேன். இங்கே நீங்கள் பார்க்கலாம், ஒவ்வொரு படிக்குமே இங்கே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு போவாங்க. நிறைய பேர் தங்களுடைய வேண்டுதல்லாம் வச்சுருப்பாங்க. அதை நிறைவேறின உடனே அவங்க வந்து இந்த மாதிரி தங்களுடைய வேண்டுதலையும் நிறைவேற்றிட்டு அவங்க போவாங்க. இது வரைக்கும் நம்ம 100 ஸ்டெப்ஸு கடந்து வந்திருக்கோம். இங்கே பெருமாளுடைய இரண்டாவது அவதாரமான கூர்ம அவதாரத்தை நம்ம பார்க்கலாம். 5 கோபுரத்தில் நம்ம இப்போ வந்திருக்கிறது இரண்டாவது கோபுரம். இது வந்து மைசூர் கோபுரம்னு சொல்லுவாங்க. 250வது படியில் இது இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற இடம் கஜேந்திர மோக்ஷம். இது வந்து விஷ்ணு புராணத்தில் வர ஒரு கதை. கஜேந்திரன் என்ற மன்னன் சாபத்தால் யானையாக மாறிடுவாங்க. அவரை வந்து நம்ம விஷ்ணு பகவான் சாப விமர்சனம் கொடுப்பாங்க. அதை குறிக்கிற இடம் தான் அந்த கஜேந்திர மோக்ஷம்.
இப்போ நம்ம பார்க்குறது மூணாவது மண்டபம், ராஜோலு மண்டபம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா 680வது படி நீங்கள் கிராஸ் பண்ண சொல்ல இந்த இடம் வரும். நீங்களே இங்கே பார்க்கலாம், எல்லாருமே டயர்ட் ஆகிட்டு ரொம்ப ஸ்லோவாகவே ஏறுறாங்க. நம்ம 1250வது படி போக சொல்ல தான் நம்மளுக்கு காலி கோபுரம்ன்ற இடம் வரும். அது வரைக்குமே ரொம்ப நெட்டாகவே இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறது விஷ்ணுவுடைய மூன்றாவது அவதாரமான வராகி அவதாரம். இங்கேருந்து பார்க்குறதுக்கே பாருங்கள், நைட் டைமில் அந்த லைட் வெளிச்சம் பெண்டாகி போகுது மலை மேலே. நம்ம இப்போ தான் 900 படி ஏறி இருக்கோம். இன்னும் 2650 படி மிச்சம் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது எலக்கையால மண்டபம். இது வந்து 1150வது படியாண்ட இருக்குது. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வசதி எந்த வசதியும் இருக்காது. அவங்க அவங்க ஊர்லேருந்து ரொம்ப தொலைவாக நடந்து வருவாங்க. அவங்க களைப்பாக இருந்தால் அந்த இடத்துல கொஞ்ச நேரம் அமர்ந்து ஓய்வு எடுத்துகிட்டு போகிறதுக்காக கட்டின மண்டபங்கள் தான் அதெல்லாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பெருமாளுடைய நான்காவது அவதாரமான நரசிம்ம அவதாரம். இங்கேருந்து நம்ம ஒரு 150 படி கடந்த உடனே ஐந்தாவது அவதாரமான வாமன அவதார சிலையும் நம்ம பார்க்கலாம். அங்கேருந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் தூரம் வந்து பார்த்தீங்கன்னா ராமானுஜ அடிகளாருடைய ஒரு சின்ன மண்டபமும் அவருடைய பாதஸ்தலமும் இங்கே இருக்கும். நம்ம இப்போது கிட்டத்தட்ட 2500 படி ஏறி வந்துட்டோம். இங்கே பாருங்கள், 2050. இந்த இடத்துல தான் நம்மளுக்கு மூணாவது கோபுரமான காலி கோபுரம் இருக்கும். நம்ம மலை அடிவாரத்திலிருந்து பார்த்தோம்னா இந்த காலி கோபுரம் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அந்த இடம் தான் இது. இந்த காலி கோபுரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16வது செஞ்சுரியில் கட்டப்பட்ட கோபுரம். இந்த இடம் வரைக்கும் கிராஸ் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். இந்த இடம் கிராஸ் பண்ணிட்டா போதும். இதுக்கப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் நிதானமாகவே நீங்கள் ரிலாக்ஸாக போகலாம். இதுக்கப்புறம் இதோட கஷ்டமான இடம்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஒரு மலை மட்டும் கஷ்டமாக இருக்கும்.
நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், ஃபுட்பாத் தரிசனம் வந்து கொடுக்குறாங்களா இல்லையான்ட்டு. கொடுக்குற கவுண்டர் இதுதான். ஆனால் இப்போது ஃபுட்பாத் தரிசனம்லாம் கொடுக்கறதில்ல. எல்லாருமே ஃப்ரீ தரிசனத்தில் போகலாம். அப்படி இல்லைனா 300 ரூபா, 500 ரூபா இல்லை 1000 ரூபான்ற தரிசனத்தில் மட்டும்தான் போக முடியும். நம்ம காலி கோபுரம் ஏறி முடிக்க சொல்ல மணி 6:46. கரெக்டாக நம்ம 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். முக்கால் மணி நேரத்தில் நம்ம காலி கோபுரம் ஏறிட்டோம்.
ஹாய், கரெக்டாக 46 மினிட்ஸ் ஆச்சு எங்களுக்கு காலி கோபுரம் ஏறி வரத்துக்கு. இன்னும் முக்கால்வாசி தூரம் அப்படியே இருக்குது. இன்னும் மற்றதெல்லாம் எப்படி இருக்குன்றதை நீங்களே பொறுமையாக பாருங்கள்.
காலி கோபுரத்தாண்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6வது அவதாரமான பரசுராம அவதாரம் சிலை இங்கே இருக்குது. உங்களுக்கு இந்த இடம் ஃபுல்லாகவே சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு வேணும்னா இங்கே நீங்கள் சாப்பிட்டுட்டு போகலாம். நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டா ஏற முடியாதுன்றதுக்காக நாங்கள் சாப்பிடல, அப்படி தான் கண்டினியூ பண்ணோம். காலி கோபுரம் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளைனான இடமும் சின்ன சின்னதாக படி இருக்கிற இடமுமாவும் இருக்கும். நம்ம ஸ்டார்டிங் ஏறினதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் ஏறுறதுனால கொஞ்சம் இருட்டாகவே இருந்தது. இதுக்கப்புறம் நம்மளுக்கு நல்ல சீனரெல்லாம் கிடைக்கும். நம்ம நல்லா பார்த்து ரசிச்சுட்டே போகலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 7வது அவதாரமான ராம அவதாரம் சிலை இங்கே இருக்குது. நம்ம இப்போ பார்க்குறது ஸ்ரீ விஷ்ணு பகவானுடைய 8வது அவதாரமான பலராம அவதாரம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மான் வச்சு ஒரு போர்டு போட்டிருப்பாங்க. அது ஏன்னா இங்கே லெஃப்ட் சைடில் நம்மளுக்கு ஒரு மான் பார்க் வரும். இந்த இடத்துல இப்போ மான் எதுவும் இல்லை. ஆனால் இன்னும் நம்ம கொஞ்சம் மேலே போனால் அங்கே மான் நிறைய இருக்கும்.
ஆமாம், மான் காணும்.
இப்போ நீங்கள் பார்க்குறது down side ghat road. Suppose உங்களுக்கு உடம்பு எதனா முடியலன்ற பட்சத்தில் இந்த இடத்துக்கு வந்துட்டு இங்கேருந்து கூட நீங்கள் பஸ்ஸோ இல்லை வேறு எதனா போகிற ஜீப்பு பிடிச்சி ரிட்டர்ன் போகலாம். இந்த இடத்துல உங்களுக்கு 9வது அவதாரமான ஸ்ரீ கிருஷ்ண அவதாரம் இருக்குது. நான் சொன்ன 9 அவதாரமும் இந்த இடத்தோடு முடிஞ்சிடுது. 10வது அவதாரம் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், கல்கி. அது இன்னும் எடுக்கலை. இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த 10 அவதாரம் எங்கெங்கே இருக்குதுன்றத டவுட்டு போயிருக்கும். இதுக்கு மேலே நம்ம இன்னும் பாதி தொலைவு கடக்க வேண்டியது இருக்குது. அதையும் நம்ம முழுசாக பார்க்கலாம்.
ஹாய், நம்ம பாதி இடம் ரீச் பண்ணிட்டோம். ஆஞ்சநேயர் சிலை தான் வந்திருக்கிறோம். இன்னும் நம்ம பாதி தொலைவு போக வேண்டியது இருக்குது.
நான் உங்களுக்கு முதல்ல நம்ம எப்படி போகணுன்ற இடம் காமிச்சிருப்போம். அந்த போர்டு இருக்கிற இடம் இதுதான். இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மலை ஃபீல் இருக்காது, நல்ல ஒரு பிளெயினான இடமா இருக்கும், இயற்கை காட்சியாக. நீங்களே பாருங்கள். இந்த இடத்துல மானு, குரங்கு அந்த மாதிரி விலங்குகளும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது கோத்தா மண்டபம். இது 2830 படி நம்ம கடக்க சொல்ல இருக்கோம்.
அந்த கிராஃபுடைய ட்ரெண்டு தான் மாறிடுதுல்ல.
இதுவும் ஓய்வு எடுக்கிறதுக்காக கட்டி வச்ச இடம் தான்.
அவன் சொல்கிற கான்செப்டை நீ கரெக்டாக ஃபாலோ பண்ணினா ட்ரெண்டு மாறாது. அவன் என்ன சொல்லுவான்னா, இந்த மாதிரி வாலட்டிலிட்டிலாம் வரும் பார்த்திருக்கியா?
இது பார்த்திங்கன்னா முக்குபாவி மண்டபம். அந்த காலத்தில் மழை காலத்துலேயும் ரொம்ப வெயில் இருக்கிற பட்சத்துலேயும் தங்கறதுக்காக கட்டப்பட்ட மண்டபம் தான் இதெல்லாம். நீங்கள் இங்கே இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆலமரமும் பார்க்க முடியும். நம்ம நேரில் பார்க்குறதுக்கு ரொம்ப பிரமிப்பாகவும் ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்கும் இது.
வழியில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணன் கோவிலும் நம்மளுக்கு இருக்குது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மலை படியெல்லாம் முடிஞ்சிடும். இங்கேருந்து நம்ம ஒரு 2லேருந்து 2.5 கிலோமீட்டர் வரைக்கும் பஸ் ரோட்டில் தான் நடந்து போகணும். இது வந்து பழைய ஸ்டெப்ஸு இறங்குறதுக்கான இடம். இங்கே ரொம்ப ஆக்சிடென்ட் நடக்குதுன்றதுக்காக இதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் மாதிரி கட்டியிருக்காங்க. இந்த வழியாக தான் நம்ம எல்லோரும் போகணும். இந்த வழியாக போய் ரோடு கிராஸ் பண்ணி நம்ம இறங்கிடலாம்.
To go by bus. That's a best one.
Tiruttani.
Yeah.
I visited two times. Vellore.
At where?
இது டவுன் சைடு ரோடுன்றதுனால வர வண்டி எல்லாமே கொஞ்சம் வேகமாகவே வரும். ஸோ நம்ம ரொம்ப நிதானமாக ஒரு ஓரமாக நடந்து போகிறது நல்லது. நடக்கிறதுக்காக இங்கே தனியாக நடைபாதையும் கட்டி வச்சுருக்காங்க. நம்ம இதில் தான் போகணும். ரோட்டில் போனால் நம்மளுக்கு தான் ஆபத்து. இங்கேருந்து நீங்கள் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா மலை தொடர்ச்சியும் மலையுடைய பள்ளத்தாக்கையும் நம்ம பார்த்து ரசிக்கலாம். இந்த ரோடு வழியாக நடந்து போகிறது உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸையும் ஒரு நல்ல ஃபீலும் கொடுக்கும். இப்போ உங்களுக்கு நான் இங்கேருந்து ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரு சின்னதாக கோபுரம் தெரியுது. அதுதான் லாஸ்ட்டு கோபுரம். அந்த இடத்துலேருந்து மறுபடியும் படி ஸ்டார்ட் ஆகும். அது ஏறி முடிஞ்சோம்னா நம்ம மலை ஏறி முடிஞ்சிடலாம்.
அவங்களுக்கு வழி விட்டுரு போயிட்டு.
நான் உங்களுக்கு லாங்கிலேருந்து ஜூம் பண்ணி காமிச்ச கோபுரம் இதுதான். இது முக்காலி மெட்டா கோபுரம்னு சொல்லுவாங்க. இந்த கோபுரத்தாண்ட எல்லாமே முட்டி போட்டு நடந்து போவாங்க. இது வந்து சயின்டிஃபிக்கலாகவும் ஒரு ரீசன் இருக்குது. நம்ம முட்டி போட்டு நடக்கிறதுனால நம்மளுக்கு மசில் கொஞ்சம் ரிலீஃப் ஆகுன்றதும் சொல்கிறாங்க. வேண்டுதல் இருக்கிறவங்களும் இந்த கோபுரத்தில் முட்டி போட்டு அவங்களால முடிஞ்ச அளவு நடந்து போவாங்க. நம்மளுடைய பஸ் ரோடு இதோடு முடியுது. இங்கேருந்து நம்மளுக்கு மறுபடியும் ஸ்டெப்ஸு ஸ்டார்ட் ஆகும். இப்போ டைம் பார்த்தோம்னா நம்ம 8:28 ஆகுது. 6 மணிக்கு ஏற ஆரம்பித்தோம். 2.5 மணி நேரம் ஆயிருக்கு. இன்னும் எவ்வளோ நேரத்தில் நம்ம மேலே ஏறலான்ட்டு பார்க்கலாம். நம்ம இங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் நாங்கள் ரெஸ்ட் எடுத்துட்டோம். இப்போ 8:45 நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்ம மேலே ஏறிட்டு டோட்டலாக நம்ம எவ்வளோ நேரத்தில் ஏறி இருக்கோன்றதையும் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எத்தனை பேர் முட்டி போட்டுட்டு ஏறுறாங்கன்றதை பார்க்கலாம். நம்பிக்கை இருக்கிறவங்க, வேண்டுதல் இருக்கிறவங்க, முடிஞ்சவங்க இதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ இது முடியாதவங்க நார்மலாக ஏறியும் போகலாம். அதனால் எந்த ஒரு தப்பும் இல்லை. இதோட நம்ம 3000 ஸ்டெப்பு ஏறி இருக்கோம். இன்னும் 550 ஸ்டெப்பு தான் இருக்குது.
இங்கே மலை உச்சிக்கு வந்த உடனே பெரியாழ்வார் வச்சுருக்காங்க. இதே மாதிரி இன்னும் கூட 2-3 ஆழ்வார்கள் சிலையெல்லாம் நம்ம பார்க்கலாம். இன்னும் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் 50 படி தான் இருக்குது. நம்ம மோஸ்ட்லி ஏறிட்டோம். நம்ம இதோட 3350 படி மேலே ஏறி வந்துட்டோம். இந்த இடத்தோட நம்மளுடைய மலைப்பாதைக்கான நடைப்பயணம் முடியுது. இதுக்கு மேலே எல்லாருக்குமே ஒன்று தான். இதுக்கு மேலே நம்ம சாமி தரிசனத்துக்கு போகலாம். இப்போ நம்ம டைம் பார்க்கலாம். டைம் கரெக்டாக 9 ஆகுது. இதில் 15 மினிட்ஸ் நம்ம பிரேக் வேறு எடுத்திருந்தோம்.
ஹாய், இதோட நம்ம திருப்பதி நடைபாதை பயணம் முடிஞ்சுது. கரெக்டாக 3 ஹவர்ஸ் நாங்கள் ஏறிட்டோம். இதுவே நடுவில் பிரேக் எடுத்து தான் நாங்கள் ஏறணும். இந்த வீடியோ நான் இதோட கம்ப்ளீட் பண்ணுறேன். இதுக்கப்புறம் திருப்பதி மேலே என்னென்னலாம் இருக்குன்ற வீடியோ டீட்டெயிலாக நான் போடுறேன், அதை பாருங்கள். அப்புறம் இலவச தரிசனம் எப்படி போகிறதுன்ற வீடியோவும் உங்களுக்கு நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதுவும் நீங்கள் தவறாமல் பாருங்கள். நம்ம சேனலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. பாய்.